அனைவருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான சுக்குரனின் மற்றொரு ஆட்சி வீட்டிற்கு உச்ச அதிபதியாகவும் இருப்பதால் ராசிக்கு ஒரு வகையில் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய திருக்கணிதத்தின்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த பயிற்சியானது அபரிவிதமான மாற்றங்களை முதன்மையாக அள்ளி கொடுக்கிறதுங்க ராசிக்காரர்களுக்கு ஒரு வகையில் ராசிக்கு ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்றால் சனி பகவான் தற்போது லாபஸ்தானத்தில் நுழைந்து அடுத்த இரண்டரை ஆண்டுகள் மிகவும் அற்புதமான வளர்ச்சியை அள்ளித்தரப்போகிறாருங்க சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்று சொல்லிவிட முடியும் அந்த அளவிற்கு மனித வாழ்வுல நிதானமாகவும் பொறுமையாகவும் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் இந்த வேளையில் ஜென்மராசியை விட்டு குருவும் விலகுகிறாருங்க என உறுதியாகவே பனிரண்டு ராசியில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை பெறக்கூடிய ராசியாக நிச்சயமாக ரிசர்வ ராசி பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக இந்த சனி பயிற்சி அபரிவிதமான மாற்றத்தை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க திருக்கணிதத்தின் படி லாபஸ்தானத்தில் நுழைந்தாலும் பாக்கிய பஞ்சாகமத்தின்படி கர்மஸ்தானத்தில் தான் இருக்கிறார் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஏழில் தான் லாபஸ்தானத்தில் நுழைகிறார் எனவே இந்த தருணத்திலிருந்தே உறுதியாக லாபஸ்தானத்திற்குரிய பலன்களை நிச்சயம் சந்திப்பதற்கான யோகம் அமைப்பால் பொறுத்த வரைக்கும் நீதி நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான் அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார் அவர் ரிசர்வராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க ஆர்கியாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு ராஜ யோகாதிபதியாகவும் லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய இந்த தருணம் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் நாம் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் தான் பல்வேறு வகையான மாற்றங்களை மனித வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த வகையில் பார்க்கும்போது உறுதியாகவே இந்த தருணத்தில் ஆசைக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக உண்டு திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய கூடிய சனி சில மாதங்களில் வக்ரம் பெற்றும் நகர்ந்தும் அவர் கர்மத்தில் மீண்டும் நுழைந்தாலும் கூட லாபஸ்தானத்திற்குரிய பலன் நிறைவாக என ஏனென்றால் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் பொதுவாக மூன்று ஆறு பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடங்களில் வலம் வருகிறாருங்க பத்து பதினொன்று எனவே உறுதியாகவே இந்த தருணத்தில் இணைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மையும் தொழில் உத்தியோக ரீதியாக நிரந்தர வாய்ப்பும் நிரந்தர வேலை வாய்ப்பு என பல்வேறு வகையான நன்மைகளை உறுதியாகவே பனிரெண்டு ராசியில் சற்று அதிகமாக பெறக்கூடிய ராசியாக நிச்சயம் ராசி அமையப்போகிறது இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான அற்புதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது எப்பேர்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அதை தகர்த்தறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க எனவே இந்த வேலையை சரியாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறார் இது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே சிறப்பு பார்வை உண்டு என்றால் குரு மற்றும் செவ்வாய்க்கு அடுத்தபடியாக சனிக்கும் சிறப்பு பார்வை பார்க்கப்படுகிறது நவ கிரகங்களிலே இந்த மூன்று கிரகநிலைகளுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வை உண்டு அந்த வகையில் சனியினுடைய அமர்ந்து பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே வாழ்வில் அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது அந்த வகையில் சனி பகவான் ஜென்ம ராசியை பார்க்கிறார் ஐந்து மற்றும் எட்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் எப்படி பல அதிரடியான மாற்றம் ஏற்படுகிறதோ இதேபோன்று நவ கிரகங்களிலே ராசியின் அதிபதியான சுக்ரன் மற்றும் சனி ஆகிய இரு கிரகநிலைகளும் மனித வாழ்வில் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன மனித வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் செல்வ செழிப்ப அற்புதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த இரு கிரகநிலைகளுமே தற்போது சாதகமாக வளம் வரக்கூடிய இந்த வேளையில் லாபத்தில் அமரக்கூடிய சனி பகவான் ரிசப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியை வலுவாக பார்ப்பது அனைத்திலும் அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது பொதுவாக குரு பகவானை வரைக்கும் எந்த இடத்தில் அமர்ந்திருந்து பல இடங்களை பார்க்கும் போது அதிரடியான நன்மை நிறைவாக கிடைக்கும் ஆனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிக வலுவான இடத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்ப்பது உறுதியாகவே லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் திரும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பல அதிரடியான மாற்றம் நிறைவாக கிடைக்க போகிறது அதோடு மட்டுமல்லாது உடல்நலம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுங்க நீங்கள் எதிர்பார்க்கிறபடி உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும் பல்வேறு வகையில நெருக்கடிகள் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை விலக்கி சுப விரயங்களை அதிகரிக்க கூடிய அமர்ந்து ஜென்ம ராசியை பார்ப்பதால் உறுதியாகவே ஏற்படுத்தி இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் லாபத்தில் அமர்ந்து ஜென்மத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பு செல்வாக்கு மேலோங்குவதோடு மட்டுமல்லாது இனிமை தரக்கூடிய விதத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது எடுத்த முயற்சியில் வெற்றியும் தோல்வி இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக கொள்வதற்கான யோகம் உண்டு பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தை பார்ப்பதால் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே பொருளாதார ரீதியான வளர்ச்சியை தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் விதமான சிரமமும் இன்றி எளிதில் உங்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயம் ரிசபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது உடன் பிறந்தவர்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ரிசபராசிக்காரர்களுக்கு ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இதைவிட சனி அஷ்டமத்தை இருக்கிறார் லாபத்தில் அமர்ந்து அஷ்டமத்தை பார்ப்பது வே அஷ்டம பாதிப்புகள் இழப்புகள் அனைத்தையும் ஈடு செய்யக்கூடிய வகையிலும் புதிய வாய்ப்புகளை நிறைவாக அள்ளிக்கூட பாருங்க தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மாறுதலை சந்தித்தாலும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக ரிசபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக சனி எடுத்து காட்டுகிறார் கலகலப்பாக இருக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நிறைந்த நிகழ்வுகள் இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் இந்த தருணத்தை பாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிசபராசிக்காரர்கள் சனி பகவானுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய சனிக்கிழமை அன்று விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆளையம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி அல்லது ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் ரிசவராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றம் விரைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை ராசியின் ராஜ யோகாதிபதியான சனி நிச்சயம் அள்ளி கொடுப்பார்